சுமாரியா மல, சுமாரியா நிப்பாடியா மல. அப்பா யாருப்பா இவரு? தன்னால தானா பேசிக்கிட்டு இருக்காப்புல, லூசா அவரு.
ஏய் ரவுண்டு கொண்டா
டேய் அம்மா ராணி, டேய் இந்தாரு
அம்மா அம்மா கோபப்படாதம்மா.
தெரியாது அப்பா, நான் பொறுமையா தான்ப்பா இருக்கேன்.
இங்கே, நான் சொல்கிற கேளு, நான் சொல்கிற கேளியா?
நீங்க என்ன சொன்னா நான் கேட்பேன்ப்பா.
ஏரியாவில் பெரிய ஆள், நான் சொல்கிற கேளு.
அந்த ஆளை பார்த்தா மோர கடை.
இங்கே இங்கே கை நீட்டக்கூடாது.
பேசுறத கேளு முதல்ல. யாருன்னு
இந்தாரு, ஐயோ இந்தரா, டேய் ஐயா,
ஏ உன்னை பத்தி
செஞ்சிருவேன்.
ஏ கிழிச்சப்பா.
யாருக்கிட்ட இந்தாரு, யாருக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா தெரியுமா?
என்னப்பா
இழிச்சே போவா.
ஏரியாவில் முக்கியமான ஆளுமா.
யாருப்பா அந்த ஆளை
நான்
சொல்ல துரை,
பார்த்தா?
சொல்கிறேன், இது நான் பேசிக்கிறேன் தலை, நான் பேசிக்கிறேன்,
ஏ சொல்றாருல.
செஞ்சிருவேன்.
ஏ பா எங்கிட்டு.
நான் பேசிக்கிறேன்.
ஆ ஆ
தயவு செய்து சொல்கிறேன், அந்த கை நீட்டுறதெல்லாம் வேணாம், மன்னிப்பு கேளு அவர்கிட்ட.
5 வருஷமா செஞ்சிருவேன்.
எதுக்குப்பா அந்த ஆள்கிட்ட மணி? ஏ
இந்தாரு, நான் சொல்கிற கேளு. இஞ்சாரு இஞ்சாரு, ஐயா இஞ்சாரு அம்மா,
போ அங்கிட்டு போய் நின்று போ.
துரை யாரு? உன் மகளா?
அட போங்கப்பா அங்கிட்டு.
நான் என் மக, என் மக,
அந்த ஆள்
அதனாலதான் பேசாம இருக்கேன்.
நான் கண்டிச்சுக்கிறேன், நான் கண்டிச்சுக்கிறேன்.
அப்பா அந்த ஆள் என்ன பலூன் வைக்கிற மாதிரி இருக்காப்புல அந்த ஆள்.
ஏய்
பலு இந்த நான் தலை, நான் பேசிக்கிறேன்.
ஏ போய் அங்கிட்டு.
நான் சொல்கிற கேளுமா, இந்த ஏரியாவில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வை, அந்த முதல் மரியாதை அவருக்கு தான்.
என்னப்பா? ஆ ஆ
அந்த வீட்டில் அவர் தான் மாப்பிள்ளை.
என்ன அவர் தான் மாப்பிள்ள.
மாலையும் மரியாதை எமக்கு செஞ்சிருவேன்.
தொட்டு பேசாத இரு, பெரிய மனுஷன் சொல்றாப்புல. ஏ பையங்கிட்டு செஞ்சு கிழிச்ச.
ஆமா, முதல் மரியாதை படம் பார்த்துருக்கியா இல்லையா?
இங்கேருமா,
ஆ ஆ
ஒரு கூட்டம் நடக்குதுன்னு வச்சுக்கோ, பொதுக்கூட்டம், வேற வட்டம் மாவட்டம் அவங்கெல்லாம் பேச மாட்டா.
ஆ ஏ
இவர் பேசினதுக்கப்புறம் மித்தாள் பேசணும். அவ்வளோ பெரிய ஆள். நான் சொல்கிறேன், நீங்கள் இரு தலை.
ஆ
அது மட்டுமா, நான் பேசிக்கிறேன் தலை, நான் சின்ன பிள்ளை, நான் கண்டிச்சு விட்றேன்.
ஆ
உன் பிள்ளைங்க இருக்காதான்.
ஆ
ஆ
உன் பிள்ளையா?
பெரிய பெரிய கூட்டம் நடந்துச்சுன்னா அதுல இவர் தான் திருட்டு வேலையெல்லாம் பார்த்துருப்பாரு.
அவ்வளவு ஏமா, ஒரு கேதகார விடுன்னு வை,
ஏய்
ஆ ஒரு கேதக்காரன்னா இந்த ஆள் தான் போனோமா?
ஒரு கேதகார விடுன்னு வை,
ஏய் துரை,
ஏ சும்மாரியா. நீங்க சொல்லுங்கப்பா.
அவர் சொன்னாதான் எடுக்க முடியும் பாடிய.
பாடி எடுக்கிறதோ பாடிய கலட்டுறதோ நான் சொல்லணும்.
ஏன் அதை மட்டும்தான் கழட்ட முடியும், அதை மட்டும்தான் எடுக்க முடியும், மற்ற எதுவும் செய்ய முடியாது.
இதாருமா, நான் பேசிக்கிறேன் தலை, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
துரை உன் பிள்ளையா?
ஆ ஆமாம், அது ஒன்று தான் பாக்கி.
எங்க அப்பா தான் அவரு.
உன் பிள்ளை தானே,
உனக்கு என்ன பிரச்சனை?
ஏன் பிள்ளை தலை
அதனால தான் பொறுமையா போறேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
கொஞ்சம்
இல்லைன்னா என்ன பண்ணுவேன்னு கேட்குறேன்.
இந்தாருமா. ஐயா டேய்,
அப்பா
செஞ்சிருவேன்.
10 ரூபா கீழே நடந்தால் எடுப்பியா எடுக்க மாட்டியா?
நான் எடுப்பேன், 1 ரூபா கிலோ தான் கூட எடுப்பேன்.
10,000 ரூபா கட்டு கீழே நடந்தால் கூட எங்கால எடுக்க மாட்டார்.
சொல்லு.
ஏன் அந்த ஆளுக்கு என்ன மூலமா?
அப்படிலாம் பேசக்கூடாது, ஒரு ஆம்பளைய மரியாதையா பேசு.
ஏய் துரை,
அப்பா நான் அந்த ஆள் ஆம்பளையாவே நினைக்கல, நீங்க வாட்டில் பெருமையா பேசிருக்கீங்க.
ஆ இந்தாரு வேணாம்.
ஏய் உன் பிள்ளையா?
ஏய் அவர் புள்ளதாங்க நானு.
அதனாலதான் பொறுமையா போறேன். சரி, என்னை பத்தி தெரியாது.
என்ன தெரிஞ்சுக்க வேணாம், போயாங்கிட்ட.
கையை மேல டச் பண்றதெல்லாம் கூடாது பாப்பா.
இந்த ரவுடி என்ன அப்பா, அந்த ரவுடி என்ன கீழே விழுந்துட்டாப்லையா? இங்கெல்லாம் அடி விழுந்துருக்கு.
ஏய் மருவு மருவு இருந்தா தான் ரவுடி.
பென்சில மீச வரைஞ்சவெல்லாம் ரவுடின்னு சொல்லும் போது எனக்கு கடுப்பா வருதுப்பா. என்ன
சின்ன பிள்ளை, அதனால அவனு கண்ணாடி வேணுமா? இந்த வச்சுக்க போ. குழந்தை பிள்ளை இருக்க, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், நாலு நாள் தூங்க மாட்டேன், தெரிஞ்சுக்க.
படம் புதுசா பாத்தீங்களா?
சிகரெட் வேணுமா? என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்க, சிகரெட்லாம் கேட்குது.
நீங்க பேசுங்க.
நீ என்னை டச் பண்ணதுக்கு நான் பேசாமல் இருக்கேன்னா காரணம் துர்ராஜ் மகங்கிறனால தான், என் மாமன் மகன்றனால தான் உன்னை பொறுமையாக விட்டு போறேன்.
ஏதாவது நடந்து போச்சுன்னா பாத்துக்குங்க. இல்லைன்னா யாருக்கு யார் மாமா?
யார் யாருக்கு மாமே?
துர்ராஜ் எனக்கு மாமா.
தலை
அவரு உங்க இங்க இருங்க, அவர் மாமாலாம் இல்ல உங்களுக்கு.
என்ன ஏய், உனக்கு யாரு?
நீங்க யாருன்னே எங்களுக்கு தெரியாது. எனக்கு அப்பா.
அப்ப மாமா தான்.
அது எப்படி எனக்கு அப்பானா உனக்கு எப்படி மாமா?
யாருக்கு தலை?
அது நமக்கு தெரியாது. யார் யாரெல்லாம் துறையை அப்பான்னு கூப்பிட்றாங்களோ அவங்களுக்கு பூரா நான் மாமா தான். கொய்யால நம்ம பாலிஸ் அது. சின்ன பிள்ளை இருக்க, என்னை அப்படி கை வச்சதுக்கு நேரம் செஞ்சிருப்பேன்.
இங்கேரியா? யார் நீங்களா?
துர்ராஜ் மாமே மகங்கிறனால தான் உன்னை நான் பொறுத்து போறேன்.
நான் கூட்டிட்டு போய் குடும்ப கட்டுப்பாடே பண்ணிட்டு போயிருவேன்.
யாரு மாமே?
ஏய், நான் கொண்டு குடும்பம் நடத்தி விடுவேன்.
ஏ இந்தாங்க,
நான் புடிச்சு காய் எடுத்து போடுவேன். தேவையில்லாத வேலை என்கிட்ட வச்சுக்காத, பிரச்சனை பண்ணாத.
ஏய், காய் அடிக்க நான் என்ன காளையா? காய் அடிக்கிறோம்ன்ற. அப்பவே அப்படி தெரியுமா?
எப்படி இப்ப நீ திடீராரு அதே மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கேன்.
எப்படியோ
இந்த ஏற்கனவே வயிறு வீங்கி இருக்கு, அதிலே குத்துனா பாவம் இல்லையா? ஏம்மா உனக்கு மனசாட்சி இல்லை?
எனக்கு இல்ல.
யாருகிட்ட?
மா என்ன இதானே என்ன எங்க தலை?
நாங்கெல்லாம் அப்பவே அப்படி வேட்டிய மடிச்சு
யோ எதையா தொட்டு கொண்டு
வேட்டி வேட்டி அலையாச்சா
என்ன ரவுடிக்கு சாணி தள்ளிருச்சு?
அலையாச்சா, என் மரியாதையை காப்பாத்து. படபடன்னு வருதுடா, எப்படா கட்டுவேன்? ஐயோ, கழுமரத்துக்கு வேட்டி கட்டுற மாதிரியே கட்டுறானே. அடே சீக்கிரம் கட்டு அப்பா.
உதறட்டி கட்டுங்க வேஷ்டிய,
அது நல்லா தாண்டா இருக்கு, கட்டு சார்.
மடிப்பு கழியாம கட்டுங்க.
ஐயோ
அயன் பண்ணிட்டு வாங்க போங்க, வேஷ்டிய அயன் பண்ணிட்டு வாங்க.
அப்பா, அப்படி கட்டுறா, சிங்க குட்டுறா, களிப்பா அடிச்சு பாரு.
நான் எங்க அப்பான்னு பார்க்க மாட்டேன்.
நாங்கெல்லாம் அப்பவே அப்படி.
அம்மா ராணி, நீ பண்ற கொஞ்சம் கூட முறை இல்லை.
ஏன்னா அந்த அப்பா நான் கத்திரிக்கோலை எடுத்து வெட்டி புரியும்.
ஒரு ஆம்பளை கை வைக்கிறேன், என்ன பிள்ளை?
அந்த ஆளு சோத்த விட்டு சுண்ணாம்பு ஏத்திக்கிறாப்பா.
அவர் யார் தெரியுமா?
அவ்வளவு பெரிய பெரிய
ஏரியாவில் எவ்வளவு பெரிய ஆள். நானும் அவள இருந்து பார்க்குறேன். இங்கே வேணாம் வேணாம் சொல்ற கேளு. அவர் நினைச்சாலும் என்ன தலை, உங்களை பத்தி தெரியல தலை.
பொண்ணு புடுங்க, ஆணையே புடுங்கணும். எல்லாம் உன்னால வர
அவர் யாருன்னு தெரியாம
அப்பா
நல்லா தெரியும் அவனுக்கு. அவளை அடிச்சிருந்தா ரெண்டு அடியா போயிருக்கான். அவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சோறு திங்கிறானா பீ திங்கிறானா கேட்குறான். ஏண்டா டேய், தமிழ்நாட்டில் ரெண்டு கால் போட்டு ரெண்டு பைக்கில் வந்தவன்டா நான்.
எங்க மறுபடியும் போங்களே நீங்க.
ஒரு கொஞ்சம் நான் சொல்றதை கேளு.
இப்ப கிழிஞ்சு போயிடும். நீங்க போங்களே மறுபடியும்.
மூச்சு வாங்குதில்ல
தலை தலை
யாருக்கு யார் யா மூச்சு வாங்குது?
எனக்கு தான்.
தலை சட்டை பட்டனை போடுங்க. எவ்வளோ பெரிய ஆளை கொண்டாந்து ஒரு ஆள் அசிங்கப்படுத்திட்டியாம்மா. தலை பட்டனை போடுங்க, யாரும் பார்க்குறதுக்குல. தலை நீங்கள் போடுங்க, நீங்கள் போடுங்க, நான் சொல்கிறேன் கேளுங்க.
நீ யாரா பார்க்கணும்?
சட்டை பட்டனை போடுங்க.
பட்டம் எங்க இருக்கு?
தலையை நல்லா கோதி விடுங்க.
கலைஞ்சிருக்கா?
ஆ தலை களைஞ்சிருக்கு தலை. ஆ ஆள் எம்ஜிஆர் மாதிரி இருக்கிய. ஆ சரி சரி தலை, இந்த கண்ணாடி எங்க? இந்த கண்ணாடியை போடுமா. எங்கப்பா கண்ணாடியே? டே அழகு, இந்த அது இந்த இருக்கு, எடுத்து போடுங்க தலை. எப்போ பெரிய ஆள்.
அந்த ஆளுக்கு பின்னாடி டவுசர் கிழிஞ்சது தெரியுதா தெரியுமா?
அதெல்லாம் பெருசு இல்லை, முன்னாடி தெரியுதா? ம் நீங்கள் போடுங்க தலை.
ஓகே.
ஆத்தாடி, ஆஹா டெரராக இருக்கீங்களே, எனக்கே பயந்து வருது. ஆ நல்லா முறைங்க, நல்லா. இன்னும் இருங்க இருங்க. சட்டை பட்டனை போட்டியலா? ஆ இப்போ நெஞ்ச தூக்குங்க சொல்கிறேன்.
என்ன என்ன போ.
பாருங்கன்னு சொல்ல
ஆ நல்லா வரப்பா நின்னுங்க. சிங்கம் ஆத்தாடி, 500 பேர் வந்தாலும் அடிப்பார் போல இருக்கே.
யாரு
ஆ பாருமா முகத்தை, பயந்துருந்து இந்த பயலெல்லாம் பயப்படுறாங்க அவரை பார்த்து.
அந்த ஆளு? இப்ப மூஞ்சி முறையெல்லாம் கிழிக்க போறேன் இப்ப.
பயப்படாதீங்க, நம்மால் தாண்டா. ஆ நல்லா முறைங்க தலை, இப்போ முறைங்க.
அந்த ஆளு சோட்டா பீம் மாதிரி இருக்கேன். அந்த ஆளு போய் முறை முறைன்னு
செஞ்சிருவேன்.
கிளி. ஏ இப்ப வச்சு செஞ்சதை பத்தல.
ஒருமா ஒரு
என்ன தலை?
நீ என்ன இருந்தாலும் என் ஆளுங்கிற நிரூபிச்சிட்டேன்.
வணக்கம் தலை.
இருக்கட்டும், பரவாயில்ல.
ஆ நல்லா பட்டம்லாம் போட்டு ஆத்தாடி. ஆ ஆ சரியா, நல்லா வெறப்பா நின்னுங்க.
நான் விறப்பா நிற்க வேணாம்ங்கிறேன்.
ஆ ஒரு காலத்தில் அப்படி நிப்பியே, இப்போ ஏன் அப்படி?
அது கொடுத்தேன்.
ஒரு காலத்துல நின்றாரு, இப்ப முடியுமா?
சரி சரி தலை.
ஏய், இப்போ என்ன செய்யணும்?
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காமா, என்னம்மா நீனு?
கண்ணாடி போட்டியலா? ஆத்தாடி.
இப்போ என்ன செய்யணும்?
இப்போ நல்லா முறைங்க சொல்கிறேன், அப்போ தான் அந்த பிள்ளை பயப்படும். நல்லா முறைங்க, நல்லா முறைங்க.
முறைக்க
ஆ
கண்ணாடி போட்டுட்டு முறை முறைன்னா யாருக்குடா தெரியும் நான் முறைக்கிறேன்? பைத்தியக்காரன்.
உங்களுக்கு கண்ணாடி. ஆ இப்போ முறைங்க. ரெடி ஆத்தாடி கடுமையால இருக்கு. கோவம் கோவம்
கோவம் கோவத்தை குறைங்க குறைங்க.
சரியா?
ஐயோ
ரெடி.
1 2 3.
இப்ப அடிமா.
என்ன நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அதை தொட்டு தொட்டே கும்பிட்டுக்கிட்டு இருக்கிய.
ஏய் செஞ்சிருவ, யாரை செஞ்சிருவ?
அதானே
யாரை செஞ்சிருவேன்னு கேக்குறேன்.
நானே செஞ்சுக்கிருவேன்.
நீ ஒன்றும் அடிக்க வேணாம், நான் அடிச்ச மாதிரி
செஞ்சிருவேன்னு சொன்னா உன்னை செய்வேன்னு சொன்னா நான் ஏதாவது செஞ்சுக்கிருவேன்.
ஒரு அவர் நாட்டு
ஒரு ஆம்பளை கை நீட்டுற,
முதல்ல புரிஞ்சுக்க. நீ என்ன செய்வேன் என்ன செய்வேன்னு
கை நீட்டுல
ஏய்
அடிட்டா
இவ்வளவு பேர் தாய்மார் உட்கார்ந்துருக்கீங்கள, ஏத்தா கெக்க கெக்க கெக்கன்னு சிரிக்கிறீங்க. ஒரு வார்த்தை ஏன்டி சிரிக்கி என் பயல அடிக்கிறீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கல.
அப்படி சொல்லுங்க.
இன்னி என்ன நடந்தாலும் நீங்க என்னை கேட்க கூடாது. நீ என்னமும் நடக்கும் இங்க.
ஆமா
என்ன நடக்கும்னா
இப்ப வருவாங்க, 10 நிமிஷத்துல வருவாங்க.
வருவாங்க,
வருவாங்களா?
போன் போட்டாச்சு,
10 நிமிஷம்டா
போன் பண்ணிட்டீங்களா?
வருவாங்க.
பறந்து வருவாங்க.
வருவாங்க கூட்டிட்டான்னா நான் எங்க போய் கூட்டியா இருக்கேன்?
நீ தான் போன் பண்ணிக்கல, போய் கூட்டிட்டு வா.
இந்தாம்மா வருவாங்க வருவாங்கன்னு சொன்னாரு. யார் வருவாங்க என்னன்னு கேட்டியா? கேட்காம நீ
ரெண்டு பேரும் மெட்ராஸ்ல இருக்கா, ரெண்டு பேரும் மதுரையில இருக்கா, எப்ப வருவாங்க?
நீ தான் போன் பண்ணி.
இப்ப நீ அடிச்சா இந்தாம்மா, அட நீ அடிச்ச அடிக்க 108 வருவாங்க.
வருவாங்க. வந்துட்டு எனக்கு 6 லட்சம் சாத்துக்குடி வாங்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு வருவாங்க.
எதுக்கு
என்னை பாக்குறதுக்கு. தொட்டுட்டல்ல ஆத்திப்பட்டி மேடையில் என்ன வேணா நடக்கும்டா. நீ
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
என்ன வேணா நடக்கும்னா
அழகேசா, நீ பொறுப்பாளர் இருக்கால, நான் பயப்பட மாட்டேன்.
கோவம் வந்துருச்சு. தல நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க.
வையால கற்பழிப்பேன்.
யார யார
யாரையோ
யாரையா யாரையா
பொண்டாட்டின்னு பாக்குறேன்.
யாருக்கு யார் யார் பண்ண?
யாருக்கோ யாருக்கோ
ஓ புருஷங்கிற மரியாதை
யாருக்கு யார் யார்
யாருக்கோ
யாருக்கோ புருஷன். உனக்கு கல்யாணம் ஆகல, அவனுக்கு நீ என்ன வேணும்?
ஆகும். அவருக்கு நான் பொண்டாட்டி ஆகும்.
எனக்கு கல்யாணம் ஆகல, அவளுக்கு நான் என்ன வேணும்?
அவங்களுக்கு நீங்க புருஷன்.
நானு நீ, நானு நீ, அவ்வளோதான்.
புருஷன் பொண்டாட்டி புருஷன் பொண்டாட்டி. யாருக்கு யார் யார்
யாரு?
யாருக்கோ
அவ்வளோதான்.
யாருக்கோ
நாளைக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
யாருக்கோ
ஏய் அப்படி சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது.
டைமிங் கரெக்ட், ரைமிங் தப்பு.
எப்படி சொல்றீங்க?
யாருக்கோ புள்ள வரந்தா எனக்கு அப்புறம் ஆகும்.
சரி சரி சரி.
நாளைக்கே புள்ள வரக்கணும்னு உங்களுக்கு அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
ஓகே, உனக்கு முட்டாய் வாங்கி தருவேன். நாளைக்கே ஒரு புள்ள வரக்கும், மயிரை புடுங்கும்.
எங்களுக்கு
உங்களுக்குன்னா உங்களுக்கு இல்லடா, எனக்கு.
ஆ ஆ சரி சரி சரி, கரெக்டாக இனிமேல் சொல்கிறேன்.
குழந்தை பிறக்கும்
எனக்கு சரியா சொன்னா
நெல்லை போட்டு கொண்டு விடுவேன் அந்த பிள்ளைய. இப்போவாது ஒழுங்கா சொல்லி அனுப்பான்.
சரிங்க சார்.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவேன்.
உங்களுக்கு
இந்த மைக்கை மட்டும் தெரியாது உங்களுக்கா? உங்களுக்கு எனக்கு எதுக்குடா பண்றீங்க?
ஏங்க நீங்க தானே சொல்ல சொன்னீங்க.
உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன்.
பொம்பளை பிள்ளை லட்சம் வாங்குற லம்பாடி சிரிக்கு மாதிரி ஆற கை வைக்கிறிய, ஏதாவது நடக்க கூடாது நடந்துச்சுன்னா என்ன செய்வேன்?
நான் பொம்பளை பிள்ளை லட்சணமா தான் நடந்து. என்ன பண்ணுவ?
இது என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவ?
நான் கேட்கிறேன் உன்னைய. உன்னைய அப்படியே அணைச்சு முத்தம் கொடுப்பண்டிய செல்லம்.
என்னது?
உன்னை நான் சங்க நெரிச்சு கொல்றவனா இருந்தாலும் கட்டி பிடிச்சு உம்மா கொடுப்பேன் தெரியுமா?
ஆ சும்மாவா?
யாருகிட்ட வந்து
நீ என்ன உதச்சாலும் இதை செய்யாமா?
எதை செஞ்சாலும் உன் காலடியே கிடப்பண்டிய.
பேச்சு பேச்சா இருக்கட்டும்.
ஆயுதங்கள் இருக்கக்கூடாது, வன்முறை கூடாதுன்னு பெரிய பெரியவங்க சொல்லியிருக்காங்க. படாத இடத்துல பட்டுச்சுன்னா என்ன செய்வேன்?
இருக்கிறது
இழப்பு உனக்கு தான், எனக்கு இல்லை. தெரிஞ்சுக்க.
5 வருஷமா இழப்பு உனக்கு தான்.
பொம்பளை பிள்ளையா லட்சணமா நட உட்கார்ந்துருக்க கூட்டம் தாய்மார்கள் எப்படி இருக்காங்க? அவங்க பொம்பளையால, நீ பொம்பளையால.
நான் பொம்பளை பிள்ளை தான்.
ஆவ ஆவன்னு கத்துற சண்டைக்கு புளியோதரை கட்டிக்கிட்டு அலையிற.
அதுவும்
நீ அடிச்ச மாதிரி நான் உன்னை அடிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆயிருமா?
எங்க அடிச்சு பாரு.
ஆயிருமா?
ஏய் தொட்டு பாரியா.
அடிக்க மாட்டேன்.
ஏன்?
கண்ணியமானவன் தெரியுமா?
எப்படி சொல்றீங்க? ஏங்க அடிப்பேன் அடிப்பேங்கிறீங்க, எப்போ அடிப்பியா?
உன்னை அப்படியே
ஏய் எடு அந்த சுத்தியல.
கசக்கி புழிஞ்சு குடிச்சிரு வேண்டியது.
ஆ
கோமா பேச டைலாக் எப்படி பேசுறாப்ல.
முதல்ல நீ தமிழ்நாட்டுடைய கலாச்சாரம் தெரிஞ்சு நடந்துக்க.
ஏன் நான் கலாச்சாரம் தெரியாமையா இருக்கேன்?
பண்பாடு தெரியுமா உனக்கா?
பண்பாடெல்லாம் எனக்கும் தெரியும். எனக்கு தெரியும்.
நீ இந்த நாட்டுக்கார பிள்ளையா?
நான் இந்த நாட்டுக்கார பிள்ளை தான்.
மூஞ்சியை பார்க்க அப்படி தெரியல,
கொஞ்சம் நெளிஞ்சிருந்தா வேற மாதிரி நினச்சிட்டு இருக்கியா?
வெளிநாட்டுக்கார பிள்ளை மாதிரி இருக்கணும்.
ஏய்
ஏ என்னையா கோவமா பேசிட்டு செல்லமா பொழந்து விடு.
நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிடுறியா?
என்ன நீங்க கேளுங்க, பட்டக்குன்னு சொல்றேன்.
படக்குன்னு சொல்லணும். வயசுக்கு வந்துட்டியா?
ஏய் ஏய் அரியறி வச்சியா அவுச்சு வச்சு தின்னு வந்துருக்கியா?
படக்கு
ஏன்னா
பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன கேட்கணும்னு தெரியல. கொஞ்சமா வெக்கமான சூடு சோன்னு ஏதாவது இருக்கா? என்ன மனுஷன் புண்ணாக்கையா திங்கிற?
நான் என்ன சொல்ற,
பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்க. ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட நாகரிகமா பேச தெரியல.
நான்
உன் சௌரியத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க.
இந்தாம்மா இந்தாம்மா இந்தாம்மா
உனக்கு தான் பேச தெரியும் பேசிக்கிட்டு இருக்க.
லூசு.
இந்தாம்மா, அவர் என்ன சொன்னார்? படக்குன்னு தான் சொல்ல சொன்னார். நீ என்ன இவ்வளவு பேச்சு பேசுற?
சரி, உன்னை வயசுக்கு தானே கேட்டது தப்பு.
ஏ வயசுக்கு ஒரு
சரி சரி, நாகரிகமாக கேட்கிட்டா டீசெண்டா ஏஜ் அட்டன் பண்ணிட்டியா?
பலே பலே பலே.
பண்ணிட்டேனே.
அந்த மயிரை தாண்டி தமிழில் கேட்டேன். அவ வயசுக்கு வந்தியே குச்சி கட்டினாங்களா?
என்னது?
குச்ச குச்ச குடிச
குடிச
ஆ கட்டினாங்க.
உள்ள விட்டாங்களா?
எதை?
குச்சி எடுத்தா விடுவாங்க, அதான் கிடக்கு இருக்க.
சார்
குடிசைக்குள்ள விட்டாங்களா?
விட்டாங்க.
விட்டாங்களா? விட்டுருக்காங்க, விட்டுருக்காங்க. ரைட்டு. உள்ள விட்டாங்களே, ஜாமான் போட்டாங்களா?
எதை? ஏ முதல்ல உள்ள விட்டாங்களான்னு கேட்டா இப்போ ஜாமான் போட்டாங்களான்னு கேட்குறேன் என்ன?
இந்தாம்மா இந்தாம்மா, எதுக்கு எடுத்தாலும் நீ கோவப்படுவ.
போட்டா போட்டாங்க, போடலைன்னா போட.
இந்தா எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவ. மாமி ஜீரெல்லாம் கொண்டு வந்துருப்பாங்களா ஜாமான்லாம்?
ஆ ஆ
அந்த ஜாமான் இல்லை, அது கொடுத்தானே கொடுக்காட்டி எனக்கு என்ன?
ஆ
இருக்கிறவன் இல்லாதவன் எல்லார் வீட்லையும் 3 ஜாமான் போட்டே தருவேன்.
என்ன ஜாமான்?
ஒரு உலக்க, ஒரு விளக்கமாறு, ஒரு கருக்கருவா, இது 3 குடிசைக்கு வாசல்ல கிடக்கும்.
உலக்க, விளக்கமாறு, கருக்கருவா. ஆமாங்க போட்டாங்க.
போட்டாங்களா? போட்டிருக்காங்க.
ஏய் பொண்ணே போட போறேன் பாரு, கத்தி எடுத்து.
ஜாமான் 3 ஜாமான். இது ஏன் போட்டாங்கன்னு முடிஞ்சு சொல்லுவாப்பா.
பேய் பிசாசு நம்மளை தீண்டக்கூடாதுனால
ஆமா, பேய் பிசாசு வந்து நக்குது.
நக்கா அது பிடிச்சிரும்.
ஏய், ஒரு பேச்சுக்கு சொன்னாக்கா பொண்ணு உங்க வயசுக்கு வந்த பிள்ளையா பார்த்து பேய் பிடிக்குமா?
ஆமா, உங்களெல்லாம் பிடிக்காம தான் வயசுக்கு அந்த பிள்ளையெல்லாம் பார்த்து பிடிக்குது.
அது அதுக்கு போடலை.
வேற
அது தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை கொண்டு வந்து எதுல வச்சிருக்கான் பார் தமிழை.
எதுல வச்சிருக்காப்ல?
பொறுமா வார்த்தையை சொல்லிட்டு இருக்கேன், இங்கே வச்சு தேடிட்டு இருக்க. இந்த உலக்க போடுறது எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
நீ குடிசைக்குள்ளேருந்து வெளியில வரும்போதெல்லாம் அந்த உலக்கை அப்படி தாண்டி தான் வரணும். தாண்டு அப்படி நின்றுக்க, அப்படி நின்றுக்க.
டேய் கம்முனு இருங்கடா.
இப்ப 2 காலுக்கு நடுவு உலக்க கிடக்கு.
இல்லையே.
இருக்கு
ஏய் இருந்தா சொல்ல மாட்டேனாயா?
இருக்குன்னு நினைச்சுக்க.
அட இல்லையா?
டேய் இருங்க.
ஆடா இருக்குன்னு நினைச்சுக்கிறேன்.
ஆமா
இது என்ன ஹரிச்சந்திர நாடகமா? உரல உலக்கையா கொண்டாந்து கொடுக்கறதுக்கு? உலக்க கிடக்கு.
சித்தரிக்கப்பட்டது. ஓகே,
ரைட், அப்படியே கூட வச்சுக்க. இப்ப கரெக்ட். இப்ப நீ குனிஞ்சு பார்க்கணும்.
அதான் எதை சித்தரிக்கப்பட்டதை போய் எதுக்கியா பார்க்கணும்?
இங்க பாரு. ஆஹா, இப்போ உன் மனசு நினைக்கணும், நம்ம உலக்கைக்கு ரெடி ஆயிட்டோம்.
என்னன்னு? ம்
உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு நமக்கு வந்துருச்சு. நெல்லு குத்தணும், மாவடிக்கணும், கம்படிக்கணும், இப்படி உலக்க பிடிச்சி வேலை பார்க்குற பொறுப்பு வந்துருச்சேன்னு காட்டத்தான் அந்த உலக்க.
ஆமா, பிடிச்சி வேலை பார்க்குற
தெரியுதா உலக்க? இந்த விளக்குமாறு போடுறானே, இது எதுக்கு தெரியுமா?
எதுக்குங்க?
நல்ல கவனமா கேள். இந்த உலக்கையை விட்டுட்டு வேற உலக்கையை தேடினீன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சு போகும் அப்படின்னு காட்டத்தான் அந்த விளக்கமாறு.
பக்கத்துல கருக்கருவா போட்டிருக்கா, எதுக்கு தெரியுமா?
சொல்லு.
உலக்க மட்டும் பிடிச்சி வேலை பார்க்குற மாதிரி இல்லைன்னா ஒரே போடு உலக்கைய.
அதெல்லாம் பிடிச்சி வேலை பார்க்கணும்.
ஆமா, கிழிச்சாரு இவரு.
நீ ரொம்ப பேசுற,
நீங்க ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்கீங்க.
வேண்டாம்.
வேணாம் தான் சொல்றேன், நல்லதுக்கு தான்.
இது நல்லதுக்கு இல்லை. என்னைக்காவது விஸ்வரூபம் எடுத்துச்சு
எடுத்தா தானே அன்னைக்கு பார்த்துக்குவோம். வேலையை பாருங்க.
சின்ன பிள்ளையா இருக்க,
ஏய் சாய்க்கடை கழட்டி போடாதையா, போய் அங்கிட்டு.
வா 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 வா.
ஏய் மறுபடியும் பார்த்துக்கிறீங்க.
என்ன ரொம்ப பிகு பண்ற பாவம், உன்னை தொடக்கூடாதோ?
ஆஹா,
அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன பேசாம திறந்த உன்னைக்கா வண்டிக்குள்ள வண்டிக்குள்ள விட்டு அமுக்குன பேசாம திறந்த.
யாரையா போட்டு அமுக்குன? அட போய் அங்கிட்டு. நீ என்னைக்கியா போட்டு அமுக்குன? என் கூட வந்த கிளவில என் முன்னாடி.
அது யார் அது?
அதுல வேன்ல உட்காந்து வந்துச்சு.
அம்மாச்சி அம்மாச்சி.
எங்க அம்மாச்சி.
அட சண்டை, அது என்ன கரெக்டா உன் வளர்த்திதான் இருக்கு.
எங்க அம்மாச்சி ஏன் வளர்த்தி தான் இருக்கும்.
சரி, அந்த கிழவிக்கு அறிவு வேண்டாமா?
அப்புறம் வகையறா எப்படி இருக்கு?
ஏன் அறிவு வேணாமான்றீங்க?
எங்க வகையறா?
படுக்கிற மூதேவி உன் சால் எடுத்து பத்தியா படுக்கிறது?
ஏன் என்ன பண்ணீங்க?
நான் போய் போட்டு சரக்கை போட்டு வர்றேன், உன் சாலை பார்த்தனே நீ தான் படுத்திருக்கியாக்கும்னு நினச்சிட்டு
என்ன பண்ணீங்க? கிழவி என்னையா பண்ண?
பாஞ்சிட்டேன் கடை சீட்டில்.
எந்த பக்கெட்டு? அந்த கிழவி முன்சீட்டுல எல்லாம் படுத்து கிடந்துச்சு.
இப்போவும் நான் தான் அவுட்டா? அதான் டிரைவர் நம்மளை திட்டிருக்காப்புல, ஏமண்டா கடை சீட்டில் ஓட்டையை போட்டு வரணும்.
ஏன்
ரைட், ஓகே, சரி மேடம்.
இது சித்தரிக்கப்பட்டது.
ஏய்
உன் ரவுண்டு கொண்டே கலட்டிடுவேன் அப்படியே.
போயாங்கிட்டு
என்னப்புல உன்னை
சித்திகரிக்கப்பட்டதா?
எதையும் கலட்டமுல இப்போ கொண்டே கலட்டு.
நான் மன்னிச்சு விடுறேன்.
நீ ஒன்றும் என்னை மன்னிக்க வேணாம், வா சண்டைக்கு வா.
துரைராஜ் மகன்றனால தான்.
பரவாயில்ல, அவர் எனக்கு அப்பா இல்லை, நீ வா.
அது என் மகன் இல்லை, சண்டைக்கு போங்க.
வா சண்டைக்கு வா, வா சண்டைக்கு வாயா.
அவர் மகன் இல்லைங்கிறனால நான் உங்களோட சண்டைக்கு வரல. அவர் மகளா இருந்தா நம்ம உரிமைப்பட்டு சண்டைக்கு போகலாம். நீ யார் மகளோ உனக்கு சண்டைக்கு இருக்கக்கூடாது.
நான் அவர் மகதான். ஏ இங்க இருயா, நான் அவர் மகதாயா, சண்டைக்கு வாயா.
அதனாலதான் நம்மால் மகளா சேர்ந்தா சண்டைக்கு வரல.
ஏய்
விடு
அடி வாங்க தெம்பு இல்லை, என்ன கெட்ட போட்டாலும் நீ என்னை அடிக்கிற. ஆமா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மாம்பழமா? அப்படியா? மாம்பழத்துல பல சாதி மாம்பழம்.
என்னையா சொல்ற?
ஆமா, மல்கோவா, புதாத்தாத், பங்கனப்பள்ளி, காசாலட்டு, கல்லாமணி, நீலா, பாலாமணி, அப்படி பல மாம்பழங்கள் இருந்தாலும்
சுத்தில
அந்த சுத்தியல் எடுங்க.
மாம்பழம் விற்கிற கண்ணம்மா
ஏய்
உன் மனசுக்குள்ளே என்னமா, யாரு மேல கண்ணுமா, நீ எவரை கட்டிக்க சம்மதமா?
யாரும் மேல கண்ணம்மா
எங்க அப்பனை கட்டிக்க சம்மதமா, என் மாமனை கட்டிக்க சம்மதம், எங்க அண்ணனை கட்டிக்க சம்மதமா?
கேட்கிறார்ல, பதில சொல்லு.
என்னது
என் மாமனை கட்டிக்கு சம்மதமான்னு கேட்கிறார்ல, அப்படி உடைச்சு பேசிட்டு போக வேண்டியதுதானே.
சம்மதம் இல்லை? அது சம்மதம் இல்லைன்னு தான் சொல்லிட்டேன்.
மாம்பழம் விற்க வந்த உங்க அம்மா,
ஏய் தேவையில்லாம எங்க அம்மா பத்தி எங்க அம்மாச்சியை அசிங்கப்படுத்தி விட்டு இப்ப தேவையில்லாம எங்க அம்மா என்னையா நினைச்சிருக்க?
ஏயா இந்த குடும்பத்தையே அசிங்கப்படுத்தலாம்னு வந்திருக்கியா?
அது எங்க அம்மா எனக்கு மாமியா.
மேற்கொண்டு எங்க அப்பா கேட்காத கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
என்னது?
ஏயா
அடி மாம்பழம் விற்க வந்த அம்மா, ஓ மாம்பழம் தரியா சும்மா.
மாமா வைக்கதான் அம்மா பணத்தை தாரியா சும்மா.
அவருக்கு காலில் ஏதாவது பிரச்சனையா? நட்டுவா காளி மாதிரியே நிக்கிறாப்ல, வேற எதுவும் கட்டிக்கிட்டி பரப்பிருக்கா?
ஏம்மா அதெல்லாம் ஸ்டைல்மா.
ரவுடின்னா அப்படித்தான் நிக்கணும், அது ஒரு கெத்து.
ரவுடியா?
இப்போதைய மூளை வந்த ஆள் மாதிரி திரியிறா.
ஓ.
எவ்வாத சொல்லிக்கிட்டே இருக்கேன், இப்படியே தவி தவி அழகேசன் பொட்டியில உட்கார போற, நமக்கு சோதா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறேன். அப்படியே எவ்வளோ ஒரு நாளைக்கு இல்லை ஒரு நாளைக்கு ராக்கெட் இடம் மாதிரி புருட்டுன்னு அங்கிட்டு போக போகுது.
உனக்கு குத்தம் என்ன? என்ன வாயில ஏறுது. பொழந்து உங்களுக்கு
போ,
தெரிச்சு போந்துருச்சு.
போயிட்டே இரு.
சும்மா சும்மா ஏமாத்தலாம்னு எல்லாரையும் இப்படி
அது சரி.
அங்கெல்லாம் அந்த காலத்திலே அப்படி தெரியுமில்ல.
அந்த காலத்திலே ஏமாத்துறீங்க.
இவன் தான் அந்த பவுடர் போட்ட பண்ணிக்கிட்டியா?
என் ஆள் படுத்திருக்காப்புல, சும்மா கிச்சு கிச்சு கெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்க கூடாது.
சகலையா? எனக்கு எம்பிட்டு சகலடா. சுத்தி எதிர்ப்பா இருந்தா ஒரு மனுஷன் எவ்வளவுதான் பாதுகாக்க முடியும்?
கேமராமேன் முறைக்கிறாப்புல.
ஆஹா, நீ கொய்யா பழம் கொடுத்து கனெக்ட் பண்ண பார்க்குற, அவன் பவுடர் போட்டு கனெக்ட் பண்ண பார்க்குறான், அங்கே ஒருத்தன் செல்லம் செல்லம் சொல்லி கனெக்ட் பண்ண பார்க்குறான். இவங்க எல்லாத்தையும் மீறி நான் அதில் கடந்து வந்து நான் அதை ஜெயிக்கணும்.
இவர் ஜெயிச்சாரு.
எவ்வளவு சிரமம் தெரியுமா? ஓகே, நான் உன்னை கேட்கலாமா?
என்ன அடிச்சது கூட வலிக்க மாட்டேங்குது. ஐயோ ஐயோ,
இரும்பு, நீ கரும்பு, நான் எறும்பு.
எவ்வளோ கோவமான டைலாகே எப்படி பேசுறாப்புல பாருங்க.
நம்ம நினைச்ச கோபத்தை கூலாக்கலாம். ஒன்று ஓப்பனா கேட்கலாமா?
கோவப்பட்டா அடி விழுகுன்னு தெரியுது.
நான் உன்னைய ஓப்பனா ஒரு வார்த்தை கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
ஏய்,
ஏன் நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்க? வேண்டாம், ஆரம்பத்தில் டென்ஷன் ஆகிட்டீங்க. நீங்கள் வேணா என்னைய ஓப்பனா ஒரு வார்த்தை கேளுங்களேன்னா
அந்த அருவா எடுங்களே, இழுத்து வச்சு வெட்டியே உருவேன், போயிடுங்க.
சரி, நம்ம ரெண்டு பேருமே ஓப்பனா பேசிக்கலாமே.
ஏ
ஒரு நல்லது கெட்டது
நீங்க ஏன்பா சிரிக்கிறீங்க? அவங்க ஏன் சிரிக்கிறாங்க?
தெரியுது, சிரிக்கிறாங்க. ஓப்பனா பேசிக்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு சிரிக்கிறாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? என்னடா கண்ணே,
அது நீங்க சொல்ல சிரிக்கிறாங்க.
நான் போனேன் கேட்டனா, நீ மைண்டு வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டு இருக்க. உங்களுக்கு என்னைய பிடிச்சிருக்கா?
பிடிக்கல.
இது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிக்கலன்னு தான் சொல்றேன்.
நீங்க இப்படி வெளிப்படையா பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிக்கல. அப்புறம் கண்ணு கலங்குது?
பிடிக்கலன்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன்.
அப்புறம் ஏன் அழுகுற?
என்னையெல்லாம் பார்த்தோன்னு பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
அட எனக்கு உன்னை சுத்தமாவே பிடிக்கல. இங்க வாயா.
ஐயய்ய,
ஓகே, உனக்கு பிடிச்சானா பிடிக்க, எனக்குன்னு எனக்கு பிடிச்சிருக்கு.
உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை.
அதை நான் கேட்கவே இல்லை. எனக்கு பிடிச்சிருக்கு.
அவ்வளோதான்.
நான் வேற ஒரு ஆளை லவ் பண்றேன்.
நான் உன்னை ஓகே, அது உன் பிரச்சனை.
அக்கோஸ், அவ்வளோதான்.
நான் உன்னை லவ் பண்றேன்.
அக்கோஸ்,
ஒன் சைடு ஆம்லேட் எத்தனை பேர் தர்றாங்கன்னு உனக்கு தெரியுமா?
ச்சே,
அதை சொல்லுங்க.
அதுக்காக நான் வருத்தப்படுறேன்?
அது சரி.
நோ, thank you.
மானங்கிட்ட காதலா இருக்கும் போல.
நம்ம விடாமுயற்சி கஜினி முகமது மாதிரி படையெடுக்கணும். அதான்
18 முறை இல்லை, ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, 18 முறை இல்லை.
I love you, you to love me
Aha, no.
please.
ம்.
ஒரு தரம் பண்ணுமா? ஒரு பொய்யாவது சொல் கண்ணே, உன் காதல நான் தான் என்று
ஐயோ, ரொம்ப கன்றாவியா இருக்கையா.
அந்த பொய் உயிர் வாழ்க.
அட காதல் பண்ணுவா, இல்லைன்னா காலில் விழுந்துருவாரு.
ஒரு பொய்யாவது சொல் கண்ணே.
ஐயோ, காதலை பண்ணியா பண்ணி தொலைகிறேன்.
அப்பாடா, இதை சம்மதிக்க வைக்க நம்ம எவ்வளவு பாடுபட்ட வேண்டியதா இருக்கு. உன்னை நான் எப்படியெல்லாம் மனசுக்குள்ள நினைச்சேன் தெரியுமா?
வாசிங்கப்பா. பொய்யா பதில் சொல் கண்ணே.